नमस्ते मेरा बाबा मर गया नमस्ते मेरा बाबा मर गया मर गया பாபா மார்கா அஜித்ல இருந்து மூல வளர்ச்சி குறைவான் நவாஸ் பாபா மார்கயா अजी रावस से अजी क्या बाबा मर गया ये मुझे इंस्पेक्टर क्या कर सामसार मान कर ले जी ना, इंस्पेक्टर कैल कर रहा हूँ रखे हैं आधा त्रिपी कुर्ते पहला नॉन है ஒரு மாதம் மாதம் சம்பாதிச்சிட்டு சம்பாரிச்சுட்டு இருந்தாரோ அதனால் இப்படி வந்து கொடுத்துட்றேன் சொல்வா சொல்லு பேலு என்ன சொல்கிறேன் நீ செய்யி பைசா வேணா அம்மா இது உங்களுக்கு இல்ல இந்த பையனுக்கா சின்ன வயசுல அப்பா கொடூரமாக சேர்த்தா பிள்ளை என்னெல்லாம் கஷ்டப்படும்னு எனக்கு தெரியும் பாபா மழகையா இந்த பிள்ளை அந்த கஷ்டத்தை படக்கூடாது தயவுசெய்து மறுத்துறாதீங்க நான் பட்ட கடனை நான் எப்படியாவது அடைச்சிடுறேன் தெரியும் yeah. <tapara> <tapara>

फैक्ट्री। पत्ता है रुए रुए यार फैक्ट्री है। आप अपने आप को क्या समझते है वैसे नहीं वो क्या पूछ रहे सुनो भाइयों आपको जो भी पूछना है उनसे पूछिए मैंने सारा मामला उनसे निपटा दिया आप जाइए ना जाइए ना अरे आप भी जाओ

சொன்னேன் கிருஷ்ணா பத்திரத்தை காட்டுறேனே டே பத்திரத்தை காட்டுறேன் கவர்மெண்ட் சீல் போர்ட் பத்திரம் நான் இப்ப என்னங்க பண்றது என்ன பண்றது கிருஷ்ணா இடத்த காலி பண்ண வேண்டியதா இது வரைக்கும் வாடகை கொடுத்தோமா வரி கட்டணுமா டோர சேர்த்து எவ்வளவு பணம் கொடுத்தாரு

तो बंदर घुसे चले आ रहे हो क्या बात है इन्ने वेले इन्ने मनी क्यों इन्ने दे सेट के खुड़ी रखरेबटो वड़े करते न हैं नन पुरी ले काट अरे भाई साहब अरे रुकिए अरे ये क्या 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 अरे ये क्या कर रहे हैं आप लोग अरे भाई साहब अरे भाई

கணக்கு பருச்சு என்னாச்சு எழுதுன பிடிக்கலயா என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு இல்ல

கல்யாணம் கல்யாணங்க டி கல்யாணம்மா இப்ப என்ன வேலை இது நாளைக்கு ஆலைக்காயிரது வேணாமா? ஐயர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண இல்லை வேலையு वा गणपाति घो हवामहे प्रियानन्त्व प्रिया पातिघो हवामहे निधि नन्त्वा निधि पातिघो हवामहे वासुम आहमजा निग्रमदं तुमजा शीघ्रमदं षष्टिन इन्द्रौ मनस्वाः षष्टिनापू विश्वामेदा षष्टि रक्षौ रक्षमा अभिष्टमा मे षष्ठिनौ भष्टते न मङ्गलम्

உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க என் பையனை போலீஸ்ல பிடிச்சிட்டு போயிட்டாங்க அவனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும் நான் வந்து அப்பாவையே அனுப்புறே போடா போய் சட்ட துணி எல்லாம் எடுத்துவேன் என் பொண்டாட்டிக்கு மொத்தம் கொடுக்கறது இங்கு போன்னே மதானை பார்த்தேன் எந்த ஸ்டேஷன் கொண்டு போனாங்க செம்பூருங்க செம்பூர் செம்பூர்ல யாரு இன்ஸ்பெக்டர் செம்பூர்ல மாத்தூருங்க சரி நான் பாத்துக்கிறேன் ஐயா நான் பாத்துக்கிறேன் சொல்லிட்டேன்ல சரிங்க நான் வர்றேங்க மாணிக்கம்

நீ என்ன பண்ண கூட்ட ஆ டீச்சர் பேர் என்ன சொட கணக்க ஐரே செல்வா கிட்ட சொல்லி டீச்சரை ரெண்டு போட சொல்லு நல்லா இருக்கியா அப்புறம் வந்து என்ன பாரு